எவன்னு தெரியல, காலங்காத்தாலே பொம்பளையில கக்கூசு போற இடத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கான். தியானம். எனக்கு வேற வயித்த கலக்குது. நானே எங்க ஒதுங்கன்னு தெரியாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். லட்சி, என்ன காலங்காத்தாலே ஓலை வேற உட்கார்ந்துட்டியே? இந்த ஓலை எல்லாம் மழையில கிடந்து நனைஞ்சு போச்சுல. வேற அப்படியே நம்ம அப்படியே கட்டி வச்சுட்டோன்னு வைக்கி, அந்த ஆள ஓலை எல்லாம் கருத்து ஒண்ணுக்காவாம ஆகி போயிரும். அதான் கையோட வாந்து போட்டுட்டோன்னா கடகடன்னு முனைஞ்சு விட்டுறலாம்ல. நல்லா பதமா இருக்கும். பதமா இருக்க நேரத்திலே அப்படியே முனைஞ்சிட்டோன்னா வேலையாகி முடிஞ்சு போயிடும்ல. வேற அதை ஒருக்கா வெயில்ல காய போட்டு எடுத்துலாம் வந்துட்டு அடக்க இயலாது. அதான் கையோட வாந்து முனைஞ்சு விட்டுறலான்னு பாக்கேன் பாய் இன்னைக்கு. ஓஹோ, அப்படியா? சரி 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 லட்சு, நானும் போய் அங்க என் கூடாரம் என்னென்ன கிடக்குன்னு போய் பார்க்கேன். மழை வந்துச்சுன்னா அந்தாலும் அப்படியே அப்படியே போட்டுட்டு வந்தாச்சு. பாத்திரம் பண்டம் எல்லாம் மழையில அடிச்சுக்கிட்டு எங்க போச்சா எங்கன கிடக்குதோ தெரியல. எல்லாத்தையும் போய் பார்க்கணும்ல. சரி, நான் வரட்டுமா? அட இருல, போலாம் பொறுமையா. அங்க போய் என்ன பண்ண போறா? அதான் மழை நின்னுருச்சுல லட்சு, இனிமே வராது. நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. அதனால நான் போய் பார்க்கேன். வேற அதுவும் அந்த ஆள தெருவுல கிடக்கும்ல. முத அந்த கூடாரத்தெல்லாம் பிச்சு போட்டுட்டு போய் வீடு போய் சேர்ற வழிய வாரு. இல்லைன்னா 2 நாள் இங்க இரு, உன் புருஷன் வந்து கூப்பிடியானான்னு பாப்போம். இல்லைன்னா நானே கொண்டு போய் உடியேன். சும்மா கூடாரத்தை போட்டுட்டு தெருவுல கிடக்கலான்னு நினைக்காத. நான் அப்படி பண்ணுனா என் புருஷன் வந்து என்னைய வீட்டுக்கு கூட்டுட்டு போவான்னு நினைச்சேன். பார்த்தா அத்தை தொப்பி மண்டைய அவங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு கூப்பிடவே வரல. மழையில கூட என்னன்னு கிடந்தாலும் என்னம்னு கூட என்னைய நினைச்சு வருத்தப்படல பத்தியில அந்த தொப்பி தலையே. அவனெல்லாம் மன்னிக்கவே கூடாதுக்கு. வேற நீயும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம தாயும் மோனும் வந்து என் காலில் உழணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கல்ல. வேற இவ எப்படி வருவாவே? வேற உன் மேல கோபத்துல தானே இருப்பாவே. அது நான் திருடலன்ற ஆத்திரத்துல சொன்னேன். சரி, அதெல்லாம் ஒரு விஷயமா? நீ வீடு போய் சேர வழிய பாரு.
Even if your stars align and your light is away, I'll be the same. I'll be the same.
Could you please, please don't change, please, please don't change. Because I love you, yeah, I love you, oh, I love you, I love the way you are. Please, please don't change. Lights off camera, thoughts like stamina. எவ கிறுக்கி சொல்லுடி மெண்டல். இதுக்கு தாம்பா உன்னைய சத்தம் போடுறது. கழுத மாதிரி காலையில கணச்சிக்கிட்டு இருக்காதப. தெருவுல போற கழுதெல்லாம் உள்ள ஓடியந்திர போகுது. எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ மூடு. மனசுல பெரிய சிங்கர்னு நினப்பு, கழுத மாதிரி கணச்சிட்டு இருக்க. அந்த பாட்டுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமாவது இருக்காப? இங்க பாரு, எங்களுக்கு சம்மந்தம் இருக்கோ இல்லையோ நாங்களே சம்மந்தப்படுத்திப்போம்.
நீ உன் வேலையை மட்டும் பாரு. இந்த பாட்டை காலையில கேட்டாதான் அப்படியே சுறுசுறுப்பு வந்து அப்படியே உடம்பே அப்படியே பிரிஸ்கா இருக்கும். இன்னைக்கு நாளே நல்லபடியா தொடங்கும் தெரியுமா? என்ன எளவு கன்றாவியோ. அந்த பாட்டுக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் மீனிங் தெரியுமாவே? அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ மூடு. படிக்க விஷயத்துல தான் அக்கா ஆர்வம் காட்ட மாட்டேன். இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் என்ன மீனிங் என்ன அர்த்தம்னு எல்லாம் புரிஞ்சுப்பான். அதானே, இதுக்கு தான் லாக்கி நீ. பரவாயில்ல, என் மனசுக்கு பிடிச்சதை நான் சந்தோஷமா செய்வேன். அதான் எனக்கு பிடிச்சிருக்கு, ஜாலியா இருக்கு, நான் அதை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எப்படிதான் எதை பத்தியும் கவலைப்படாம உன்னால மட்டும் இருக்க முடியுதோ தெரியல. Come on, come on, turn the radio on. It's Friday night and want to belong. Hit the dance floor, hit the dance floor, I got all I need. Sony, போதும் போதும், இதோட நிப்பாட்டிரு. தயவு செய்து நீ உன் வேலையை பாரு, தெரியாம கேட்டுட்டேன். அது அந்த பயம் இருக்கணும் மோள. பாட்டு மாறி ஓடுது, நம்மாளு பாட்டே போடுவோம்.
Wanna give her the world and show
இவ சந்தியா கேட்டியா? என்னத்த கேட்டியா? இவ என் ஆளு பாட்டை கவனிச்சியான்னு? இல்லையே. என்ன? எங்க ஆளு எனக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காரா, நான் கொரியா போலான்னு இருக்கேன். ஆளு எனக்காக காத்துட்டு இருக்காரா, எவ்வளவு மைல் தூரத்துல இருந்தாலும் சீக்கிரம் அவளை என்கிட்ட கூட்டுவாங்க, அவளை தான் தினமும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி பாடிட்டு இருக்காரு. அதனால போலான்னு இருக்கேன். தயவு செய்து முத கிளம்பு, நீங்க இருக்காத. நீ இந்த வீட்டை விட்டு போனா முத சந்தோஷப்படுற ஆளு நானா தான் இருப்பேன். கிளம்பு. நீனும் மற்ற பிள்ளைகள் மாதிரி பஸ் பிடிச்சு போலான்னு இருக்கியா, ட்ரெயின் பிடிச்சு போலான்னு இருக்கியா? இப்ப என்ன அவ்வளவு முட்டாள்னு நினைச்சேன்? அதுலலாம் போக முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். எங்க ஆளுக்கு நான் மெசேஜ் போட்டிருக்கேன், அவர் என்னைய கூப்பிடுறதுக்கு வருவாரு. அந்த 7 பேர்ல யாரு ஆளு? தினம் ஒவ்வொருத்தர் பேர் சொல்லிக்கிட்டு இருக்கியே. 7 பேரும் என் ஆளுதான். சீ, என்னப்பா சொல்ற? மகாபாரத்துல கூட 5 ஹஸ்பண்ட் தானே வரும், உனக்கு 7ஆ? இவங்க எல்லாம் 7 உடல் ஓர் உயிர். அது மாதிரிதான் ஒருத்தரையும் இதுல எனக்கு மிஸ் பண்ண முடியாது. சரி, நீ என்னத்தையாவது பணத்திட்டு கடை, என்னைய கொஞ்ச நேரம் தொல்லை பண்ணாம இரு. ஏன் நீ உன் ஆளுகிட்ட கடலை போட்டுக்கிட்டு இருக்கியோ? வாயை உடைச்சிருவேன். நான் என் ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தூரப்போ. பாவம், தினமும் ஒவ்வொரு நாளும் அவங்க ஆளை நினைச்சு வருத்தப்படுறாராம், எங்க இருக்காளோன்னு. நான் இங்கதான் இருக்கேன்னு எப்படி அவருக்கு தெரிய வைக்கிறது?
ஏக்கா ஏக்கா,
எவன் அவன்? ஐயோ, உமாக்கா வீட்டுக்காரு.
ஏம்மா உங்க அம்மா இருக்காங்களா?
ஆ ஆமா, அங்கதான் இருக்காங்க, வாங்க.
உமா அங்கதானே இருக்கா?
ஆமா, உமாக்கா அங்கதான் இருக்காவ. நீங்க முத உள்ள வாங்க.
கொஞ்சம் உமாலையும் உங்க அம்மையும் கூப்பிடுறியாம்மா?
என்ன, நீங்க முத உள்ள வாங்க. எங்க அம்மா அங்க பின்னாடி தான் உட்கார்ந்துருக்காவ, வாங்க நீங்க.
ஆ, இந்த வாரு.
ஏதோ வழி விடுவே. ஆ வாங்கண்ணா, அம்மா உள்ளதான் இருக்காங்க. இங்க பாரு, குடும்பம்னா 1000 பிரச்சனை வரதான் செய்யும், போவதான் செய்யும். அதுக்குன்னு அதே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா முடியுமா? அம்மா அம்மா, இங்க யார் இருந்திருக்கான்னு பாரு. இவ என்னத்து கத்திட்டடாக்கா? என்னடா? எம்மா இங்க பாரு, செல்வன் வந்திருக்காவ. அட என் புருஷனா?
ஆ எப்ப தம்பி வாப்பா.
ஆ வாப்பா தம்பி செல்வம், வந்து உட்காரு. ஆ வாரண்ணே. ஆ எக்கா, என் வீட்டம்மாவை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். உமாவை கொஞ்சம் அனுப்பி விட்றியலா? நான் வீட்டுக்கு கூப்பிட்டு போறேன்.
உன் பொண்டாட்டியை நீ வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு எதுக்குப்பா பர்மிஷன்லாம் கேட்டுட்டு அடக்கா? கூட்டிட்டு போப்பா, உன்னைய பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். உமருக்கு இப்பதான் என் ஞாபகம் வந்ததோ ஓய். இத்தனை நாளா நான் வெயில மழையில தெருவுல கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கும் போதெல்லாம் உமருக்கு என் ஞாபகம் இல்லை என்ன? ஐயய்யே என்ன வெண்ண பானையில திரண்டு வரும்போது இவ பானையை அடிச்சு உடச்சு விடுவா போல இருக்கே. நீர் உமர் அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு நீர் வீட்லயே இருந்திருக்கியரு. நாங்க மழையில எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா ஓய் உமருக்கு?
சரி சரி, கோவப்படாத உமா. நீ மழை பெஞ்சிட்டு அடக்கும் போது நீங்க லட்சுமி அக்கா வீடு இல்லைன்னா பெரிய பொண்ணு யார் வீட்டுக்காவது போயிருப்பேன்னு நினைச்சேன். பார்த்தா நீ மழையிலே தான் கிடந்தேன்னு எனக்கு இப்பதான் தெரியும். அதுவும் சேகர் இன்னைக்கு காலையில ரெண்டு வாரம் வாக்கிங் போகும்போது தான் சொன்னான், மழையில கிடந்தாங்களாம் உங்க வீட்டம்மா, மழையில நனைஞ்சிட்டு லட்சுமி அக்கா வீட்டுக்கு அதுக்கப்புறம் தான் போயிருக்காவ அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும் நீ மழையில கிடந்தன்னு.
அதான் உமருக்கு என்ன பத்தி அக்கறை இருந்தாதான் தெருவுல கிடக்கும் போதே வந்து கூட்டிட்டு போயிருப்பியற. பொண்டாட்டி வெளியே தெருவுல குளிர்ல கஷ்டப்படுவாளேன்னு.
சரி தப்புதான், மன்னிச்சிரு. இப்ப வீட்டுக்கு வாரியா இல்லையா?
இவரு கூட்ட உடனே நான் வந்துடணும், போனதான் நான் போயிடணும். நீர் வச்ச வேலைக்காரியா போய் நானே?
லட்சுமி, நீ கொஞ்சம் அந்த பிரச்சனையை முடிச்சு வை. அந்த புள்ள மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிக்குது பாரு. இங்க பாருமா, இப்ப வீட்டுக்கு வாரியா இல்லையா? நானும் ஒன்னும் நான் நீ வச்ச வேலைக்காரன் கிடையாது. நீ பேசுனதெல்லாம் நான் மறந்துட்டேன்னு நினைக்காத. நீ என் அம்மையும் என்னையும் காலில் வந்து உளுந்து நீ வீட்டுக்கு கூட்டு போனேன்னு சொன்னதுனாலதான் நான் வரல.
ஆமா, நான் எடுக்காத காசை எடுத்தேன்னு என் மேல பழிய போடும்போது, திருட்டு பழிய போடும்போது நான் எப்படி ஒத்துக்க முடியும்? நான் செய்யலன்றதுனாலதான் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு கூட்டு போனேன்னு சொன்னேன். இப்பவும் சொல்றேன், என் காலில் விழுந்தாதான் நான் வீட்டுக்கு வருவேன்.
அப்பனா நீ இங்கே இரு, வராத, நான் போறேன்.
எப்ப தம்பி, அவதான் ஏதோ அறிவு கெட்டவ அறிவு கெட்டத்தனமா பேசியான்னா நீயும் கோவப்பட்டுக்கிட்டு போறியப்பா, கொஞ்சம் இரு.
பாருங்க அக்காவை எப்படி பேசியான்னு.
ஏலா உமா, லட்சு நீங்க சும்மா இருங்க லட்சு. இவருக்கு ரொம்ப கொழுப்பு, உன்னை விட அவருக்கு கொழுப்பு கொஞ்சம் கம்மிதான். என்னக்கு திடீர்னு அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க? வேற ஒரு மனுஷன் வந்து வீட்டுக்கு கூப்பிடும்போது வரமுட்டேன்னு சொல்லி நீ மல்லு கட்டிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும்ல. இப்போ உன் புருஷன் இறங்கி வந்திருக்காம்ல, அப்ப நீ போக வேண்டியதானே கூட. என்ன லட்சம் பண்ண சொல்றிய? அவரு தெருவுல என்னைய அனாமத்தா விட்டுருக்கும் போது நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன். அதெல்லாம் எனக்கு கோவமா வராதா அவர் மேல? கோவம் வரதான் செய்யும். அத பொம்பளை வீட்டுக்கு போய் பொறுமையா பேசி எடுத்து சரி பண்ணணும். இங்க இருந்துகிட்டு மறுபடியும் மல்லு கட்டுனா எப்படி ரெண்டு பேரும் பிரச்சனையை முடிச்சு வீட்டுக்கு ஒன்னா போவிய? மேல மேல பிரச்சனை தான் வரும்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இருக்க பாருங்க. போ ஒழுங்கா, அவர் கூப்பிடியாருல. ஆ சரி லட்சுமி, நான் போறேன். தம்பி அப்பா, நீ அவளை சும்மா சொல்லி சொல்லி காட்டாத. அவள் தான் காசை எடுக்கலன்னு சொல்லியல்ல, அந்த காசு எங்க போச்சு என்னன்னு கொஞ்சம் வீட்டுல தேடி பாருங்க.
ஆ சரிக்கா, நானும் வீட்டுல பாக்கேன்.
சரி எல்லாம் உமா, அதான் உங்க வீட்டுக்காரர் சொல்லியாருல, போ போயிட்டு ரெண்டு பேரும் சண்டை கிண்ட போடாம ஒத்துமையா இருக்க பாருங்க. ஆ சரிக்கா, அப்ப நான் வாரேன். ஆ சரி போயிட்டு வா. வீட்டுல வேலை இல்லைன்னா முடிச்சிட்டு அப்புறமா நேரம் இருந்தா பொறுமையா வா. ஆ சரிக்கா.
உமா வா போவோம்.
எங்க போற வழியில அந்த கூடாரத்தெல்லாம் கலட்டி எடுத்துட்டு போவோம்னா
அதை முத கொளுத்தி விடியே வா.
எப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டு கொடுக்காம எப்படி சண்டை போட்டுட்டு இருக்குதுன்னு பாத்தியலா?
இது மாதிரி நம்ம வீட்டு பிரச்சனையும் சீக்கிரம் முடிஞ்சா நல்லா தான் இருக்கும்.
நமக்கு என்னங்க பிரச்சனை? நமக்கு தான் ஒரு பிரச்சனையும் இல்லையேனுமே.
அதை சொல்லல லட்சுமி, ரமணிக்கு எனக்கு இருக்க பிரச்சனை இந்த மாதிரி சீக்கிரம் தீர்ந்துச்சுன்னா நம்மளும் இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா இருக்கலாம்ல, அதை தான் சொன்னேன்.
ஏதாவது நடக்க விஷயத்த பேசுங்க, தேவையில்லாத பேச்ச பேசிட்டு இருக்கியே.
இன்னைக்கு தான் கடை திறக்காவலாம், புது கடை.
ரெண்டாவது கடை அம்மா திறக்காவ திறக்காவன்னு சொன்னாவ இன்னைக்கு தானே?
ஆமாம், மாமா தான் ஃபோன் பண்ணி சொன்னாவ வான்னு சொல்லி, குடும்பத்தோட வாங்கன்னு. நம்ம எங்கே அங்கே போகிறது? எங்கள் அக்கா வேற என் மேலே கோவத்தில் இருக்கா, அதனால நான் வரல மாமான்னு சொல்லிட்டேன்.
ஏன் உங்க அக்கா உங்ககிட்ட இப்ப சுத்தமா பேசாதா?
ஆமாம், என்கிட்டையும் பேசாதன்னு சொல்லிட்டா. திங்கக்கிழமை ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சிருக்காவ, அதுக்கு நீயும் வரணும்.
நான் எதுக்குங்க?
அந்த தோட்டத்தை எழுதி வாங்குறதுக்கு உன் பேர்லையும் என் பேர்லையும் சேர்த்து தான் போட்டிருக்கு, அதனால கையெழுத்து போட நீயும் வரணும்.
என்னங்க சொல்றிய? என் பேரை எழுதி வச்சிருக்கீங்களா?
ஆமா லட்சுமி, உன் பேர்லையும் தான் சேர்த்து அந்த தோட்டத்தை எழுதியிருக்கேன். நான் உன் பேர்ல மட்டும்தான் எழுதணும்னு பார்த்தேன். அப்புறம் மாமா தான் சத்தம் போட்டாரு, அப்படிலாம் தனியாக எழுத வேண்டாம், ரெண்டு பேரும் பேர்லையும் சேர்த்து எழுது, ரெண்டு பேரும் கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்தால சரின்னு சொல்லிட்டு பேப்பர் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கு. திங்கக்கிழமை நீயும் வந்தேன்னா போய் ரெண்டு பேரும் கையெழுத்தை போட்டு வாங்கிடலாம்.
ஏங்க அது உங்க அக்கா சொத்து, உங்க சொத்து, உங்க பாடு. அதுல என்னையெல்லாம் இழுக்காதீங்க. ஏற்கனவே உங்க அக்கா சும்மாவே என்னென்ன பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு. வேற என் பேர்ல எழுதுறதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அந்த பொம்பளை அவ்வளவுதான், நலையா நுப்பா. நீங்களே உங்க பேர்ல எழுதி வாங்கிக்கங்க, எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது சொல்லிட்டேன் அம்மா. நான் உங்க அக்கா பத்தி உங்களுக்கு தெரியணும்னு தான் நினைச்சேனே தவிர அந்த சொத்தை என் பேர்ல எழுதி வாங்கணும்லாம் நான் நினைக்கல ஒரு நாளும்.
இங்க பாரு லட்சுமி, நம்ம ரெண்டு பேர் பேர்லையும் இருக்கிறது நல்லதுதான், அதனால இருக்கட்டும், நீ சும்மா இரு. திங்கக்கிழமை வா, போய் கையெழுத்து போட்டு வந்துடுவோம். இன்னைக்கு தான் சூப்பர் மார்க்கெட் வேற திறப்பு விழான்னாவ, போகலான்னு தான் நானும் பார்த்தேன். வேற எங்கள் அக்கா வேற ஏதாவது சொல்லிட்டு அடப்பா மனசுக்கு சங்கடமாக இருக்குமென்னு தான் வேற நான் போகல. இல்லைன்னா ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவேன் தான். பரவு எங்கள் அக்கா வீட்டுக்கு இப்போ காலையில் பூஜை கீஜை எல்லாம் நடக்கும்ல, அதுக்கப்புறம் போயிட்டதுக்கப்புறம் என்ன சாயங்காலமாக அப்படியே ஒரு எட்டு போயிட்டு வரணும், மாமாவனாலும் பார்த்துட்டு வரணும். எல்லாம் கையெழுத்து போட பேப்பர் எல்லாம் ஏற்பாடு பண்ணது மாமா வேலை தான். நான் எல்லாம் என் பேரில் எழுதணும் உன் பேரில் எழுதணும்லாம் நான் தனியாக கேட்கல. அவர் தான் நான் உன் பேர்லன்னு சொன்னதுக்கு தான் அவர் வேண்டான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பேர்லேயே எழுதினாரு.
ஏ எனக்கு அந்த பொம்பளைய பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு, என்ன சொல்லுவாளோ என்ன சொல்லி கஷ்டப்படுத்துவாளோன்னு. அதனால நானும் கையெழுத்து போட வரலம்மா.
சொன்னா கேளு லட்சுமி, ஒழுங்கா நான் திங்கக்கிழமை வார சொல்லிட்டேன் அம்மா. சரி, நான் அப்படியே டீ கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். எப்பயும் போறவன் இன்னும் போகலன்னதும் ஒரு மாதிரி இருக்கு. நான் டீ கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
எங்க நில்லுங்க.
கஞ்சி ஊத்தி வை, நான் வந்ததும் தோட்டத்துக்கு போனோம்.
என்ன இந்த மனுஷன் சொல்ல சொல்ல கேட்காம எப்படி போய்கிட்டு இருக்காரு? ஏய் சரணி, எங்க பாருடி, இங்க தான் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இருக்கு. ஆமா, சாக்லேட்லாம் இந்த ஏரியாவில தான் இருக்கு. நம்ம எடுத்து சாப்பிடலாமா? அட சாப்பிடலாம், நம்மள யார் கேப்பா?
ஓய், நாங்க கேட்போம். தெரியும் நீங்க ரெண்டு பேரும் இங்க தான் இருப்பீங்கன்னு. என்ன ரெண்டு பேரும் கடையில சாக்லேட்டை திருடி சாப்பிடலான்னு பாத்துட்டு இருக்கீங்களா?
இங்க பாருங்க சஞ்சய் தான், நம்ம கடையில நம்மளே எடுத்து சாப்பிடுறது ஒன்றும் திருட்டு கிடையாது.
அப்படிங்களா மேடம்? உங்க அம்மா அங்கதான் நிக்காங்க. உங்க அம்மா கிட்ட திருடி சாப்பிடலாமான்னு கேட்டுட்டு சாப்பிடுங்க. அங்க ஃபர்ஸ்ட் போனி யாராவது ஒருத்தவங்க கையில இருந்து வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இங்க என்னன்னா திருடி திங்கிறதுக்கு வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்.
ஐயோ இல்லல சஞ்சய், நாங்க திருடி சாப்பிடலாம் வரல, சும்மா கடையை சுத்தி பார்த்தோம்.
தெரியும் என் தங்கச்சி எதுக்கு இங்கே சுத்திக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும்.
ஏலா குண்டா வாய மூடு. பரவாயில்ல ரமணி, கடை நான் கூட சின்ன கடையா இருக்குமோன்னு பார்த்தேன். வந்து பார்த்தப்புறம் தான் தெரியுது நல்ல பெரிய கடையா தான் இருந்திருக்கு. இங்க காய்கறி எல்லாம் வச்சிருக்கீங்களே. ஆமாக்கா, இந்த கடை பொறுப்பு பூரா சந்தோஷ கையில தான் ஒப்படைக்கணும்னு எங்க வீட்டுக்காரர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆமா, என் மொவன் சொன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது. ஆமா, பழைய கடையை அவரு நான் பாத்துக்கிட்டேன், நீ இந்த கடையை பாத்துக்கன்னாரு. சரின்னு இருக்கான். கூட அவன் ஃப்ரெண்டுக்காரன் ஒருத்தனையும் சேர்த்து வச்சிருக்கான் போல இருக்கு இப்ப புதுசா. அந்த பையனும் நல்ல வயலா தான் இருக்கான். ஆமா, அவன் காலேஜ் படிக்கும்போது அவனுக்கு நல்ல ஃப்ரெண்டு. அப்ப முன்னாடி நானும் அவனை பார்த்திருக்கேன், நல்ல பையன். அவனுக்கு தாய் தப்பம் கிடையாது, ஆனா நல்ல பையன் பாத்துக்கங்க. சரி, சேர்த்து கடையை பார்த்துக்கிட்டா சந்தோஷம் தான். நமக்கும் கடைக்கு நம்பிக்கையான ஆளு தானே தேவை.
மீனாட்சி.
ஆ என்னங்க நேரம் ஆயிட்டு கிளம்பணுமா?
இல்ல இல்ல, உனக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாம் வாங்கணும்னா வாங்கு, அதுக்கு தான் சொல்லதான் கூப்பிட்டேன்.
ஆமாங்க, கடைக்கு வந்துட்டு வெறுங்கையோடய போக முடியும். அந்த பொருள் நாலஞ்சு வாங்கணும், வாங்கிட்டு போவோம்.
ஆ சரி, நாங்க வெளியே நிக்கேன். நீ எல்லாம் எடுத்துட்டு பில்லு போடும்போது கூப்பிடவே வாரு.
ஆ சரிங்க, நானும் நாலஞ்சு சாமான் வாங்கிட்டு போனேன்னு பார்த்தேன். ஏன்னா கடை திறப்பு விழால நம்மளும் ஏதாவது நாலு சாமான் வாங்கிட்டு போனா தானே நல்லா இருக்கும். ஆமா ஆமா, அது என்னமோ சரிதான். இன்னைக்கு முத நாளுன்னா தான் ஒரு சில பொருள் ஆஃபர்லாம் போட்டிருக்கு. ஒரு பொருள் வாங்கினா இன்னொரு பொருள் ஃப்ரீன்னு, அதெல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்க. ஆ சரி ரமணி. சரி, அப்போ நான் எனக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் என்ன ஏதுன்னு பார்த்து எடுக்கேன். வாரேன். ஆ சரி, சாப்பிட்டுட்டு தான் போகணும். கடையில தான் ஆனால் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தது. அது பார்சலாக தான் இருக்கு. எல்லாருக்கும் அப்படி கையில கொடுத்து விட்டுறலாம்ல சொல்லிக்கிட்டு இருந்தான் என் மோவன். ஆமா, இருந்து சாப்பிட்றையே சாப்பிட்டுட்டோம், கொண்டு போறையே கொண்டு போட்டோம்னு இருந்தான். வேணா எப்படி விருப்பமா பார்த்துக்கங்கக்கா. சரி, அப்ப நான் வாங்கிட்டே போயிடுறேன் ரமணி. ஆ சரிக்கா. சரி, அப்ப நீங்க பொருள் எடுக்கணும்னா பார்த்து எடுங்க. ஆ சரி. சரி ரமணி, நானும் ஒரு நாலு பொருள் எடுக்கேன். ஆ சரிக்கா. நீ ஆனால் வீட்டுக்கு நேரம் கழிச்சு தானே போவா? நீ நேரா வீட்டுக்கே வந்துரு, நேரா கிளம்பிடாத. ஆ வாரேன் வாரேன். மைனி, என்ன சாருமதி, அண்ணன் கூப்பிடுறாவ பாருங்க.
சாருமதி, நீ எங்க வா.
என்னண்ணே?
பூஜையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சது. எல்லாரும் கிளம்புறைய 2-3 சாமான் வாங்கிட்டு போறேன்னு சொல்லி பொருள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காவ. முத பில்லு உன் கையால போடணும்னு நினைக்கேன். அதனால நீ வந்து 2 சாமான் எடுத்துட்டு நீ முத வியாபாரத்தை தொடங்கி வைமா. எனக்கு நீ கொஞ்சம் ராசியான ஆளு, அதனாலதான் சொல்றேன்.
ஆ சரிண்ணே.
சரி வாப்போம்.
மஞ்சத்தூள், உப்பு, புளி இந்த மாதிரி ஒரு 2-3 ஐட்டம் வாங்கினா போதுமாண்ணே?
ஆ போதும் போதும். 1 ரூபா கற்பூரனாலும் உன் கையால முத போனி ஆரம்பிச்சாதான் எனக்கு திருப்தியா இருக்கும். அதுக்குதான்.
ஆ சரிண்ணே, நான் அந்த எப்போ எடுத்துட்டு வரேன். உப்பு, மஞ்சத்தூள், புளி 3 முறை வாங்குறேன்.
ஆ சரிம்மா.
இந்த ஆளுக்கு தங்கச்சி கையால போனி பண்ணாதான் வியாபாரம் ஆகுமாமோ? நம்ம கையாலெல்லாம் வியாபாரம் பண்ணுனா வியாபாரம் ஆகாதோ? முழுக்க தான் செய்யாரு.
என்னடா முழு இன்சார்ஜும் நம்ம தான்றாங்க. நான்லாம் இதுல எனக்கு பழக்கமே இல்ல. நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் சொல்லிட்டேன். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மச்சான், நீ எதுவும் கவலைப்படாத. கடை எப்படி நல்லா இருக்கா? நான் கூட சின்ன கடையா இருக்கும்னு நினைச்சேன், பெரிய கடையா தான் இருக்கு. சரி வா போவோம்.